ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீலினாவை நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு மாஸ்டர் ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே சூயின்தா மயக்க நிலைமையில உட்காந்துருக்காரு. இவரா, இவர் ஏன் இப்படி மயக்க நிலைமையில இருக்காரு, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஹீலினா கேட்குறா. இவரை உனக்கு தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக நீ சோல்ஹாலை சேர்ந்தவ தான், நீ இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்க, இங்கெல்லாம் வேவு பார்க்க வந்திருக்கியா, சோல்ஹாலோட ஸ்கூலில் படிக்கிறதை விட்டுட்டு இந்த ஸ்கூலுக்கு நீயே வந்திருக்க அப்படின்னு மாஸ்டர் கேட்குறாரு. இல்லை, நான் எதுவும் வேவு பார்க்கலாம் இங்கே வரல, நான் டைமோக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறா ஹிலினா. டைமோ உனக்கு தெரியுமா அப்படின்னு ஹெட் மாஸ்டர் கேட்குறாரு. இல்லை எனக்கு தெரியாது, ஆனால் எதிர்காலத்தில் எனக்கு அவனை தெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதோ ஒன்று ஹெட் மாஸ்டர்கிட்ட சொல்லிட்டு நிறைய தங்க காசுகளை கொடுக்குறா. ஹெட் மாஸ்டரும் அதுக்கு சரின்னு கேட்டுட்டு சூயின்தாவை சரி பண்ணி விடுறாரு. இப்போ சூயின்தா எந்திரிச்சு வெளியே வராரு. இவர் வெளியே வர்றதை ஹீரோ பார்க்குறான். அந்த டைமுக்கு ஹீரோவோட மாஸ்டரும் வந்து, சூயின்தாவா, இவர் இங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னா சோல் ஹாலோட நடமாட்டம் இங்கே இருக்குதா, ஏதோ தப்பாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஒருவேளை நம்ம பழைய ஸ்கூலில் பண்ண பிரச்சனை தெரிய வந்துருச்சோ அப்படின்னு மாஸ்டர் கேட்குறாரு. இல்லையே, அப்படின்னா எங்கிட்ட யாராவது வந்து இதை பற்றி கேட்டிருப்பாங்கல்ல அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இந்த டைமில் முசுகி இங்கே வரான். ஆமாம், சோல் ஹால்லேருந்து இங்கே யாராவது படிக்க வந்திருக்காங்களா அப்படின்னு மாஸ்டர் கேட்குறாரு. ஆமாம், ஹெலினான்னு ஒரு பொண்ணு வந்திருக்கா, ரொம்ப வித்தியாசமானவளாக இருக்கா, எதுக்கு எடுத்தாலும் காசை தூக்கி வீசுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஹெலினாவா, சரி அப்படின்னா இங்கே ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, சோல் ஹாலுக்கும் இந்த ஸ்கூலுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குமோ அப்படின்னு மாஸ்டர் கேட்கும்போது, இல்லையே, எங்கள் ஸ்கூலுக்கும் சோல் ஹாலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு முசுக்கி சொல்கிறான். அப்படியா, உங்கள் ஸ்கூலோட லைசன்ஸ் கேன்சல் ஆயிடுச்சு. ஹிலினாவும் அந்த சுயின்தாவும் அந்த கவர்னரை போய் மீட் பண்ணதுக்கப்புறம் தான் மறுபடியும் உங்களுக்கு லைசன்ஸ் கிடச்சிருக்கு, அப்படின்னா ஏதோ ஒரு இருக்கிறதான அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீ என்ன உன்னோட ஹெட் மாஸ்டர்கிட்ட கூட்டிகிட்டு போ அப்படின்னு ஹீரோவோட மாஸ்டர் சொல்கிறாரு. சரின்னு முசுகியும் கூட்டிகிட்டு போகிறான். ஹீரோவோட மாஸ்டர் ஹெட் மாஸ்டர் பார்த்ததுமே நண்பா அப்படின்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. என்ன நண்பாவா, என்னை பார்த்ததுமே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டேன், அவ்வளோ மிஸ் பண்ணியா என்ன, காசு தானே எங்கிட்ட இருந்து அடிச்சு பிடுங்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோவோட மாஸ்டர் கேட்கும்போது, அட என் மானத்தை வாங்காதடா அப்படிங்கிற மாதிரி ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. ஓகே ஓகே, நான் என்னோட ஸ்டூடெண்ட்டான ஹீரோ வந்து ஸ்கூலில் சேர்க்க தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், ஹீரோயினையும் சேர்த்து அப்படின்னு ஹீரோவோட மாஸ்டர் சொல்கிறாரு. எது ஹீரோ உன்னோட ஸ்டூடெண்ட்டா, சரி ஓகே உள்ளவா அப்படின்னு ஹீரோவோட மாஸ்டரை ஹெட் மாஸ்டர் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. ஆமாம், நீ இத்தனை நாளாக எங்கே போன, நீ நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் நம்ம பிரிவே உடஞ்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. நான் இவ்வளோ நாள் நூடாங்கிற ஒரு ஸ்கூலில் எடுபடி டீச்சர் மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அதெல்லாம் இருக்கட்டும், சோல் ஹாலுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நம்ம மாஸ்டர் கேட்குறாரு. இல்லை, எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அந்த ஹெலினாங்கிற பொண்ணு டைமோக்காக தான் இங்கே வந்திருக்கா அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை, நான் இங்கே டீச்சராக வேலை பார்க்கணும் ஹீரோக்காக அப்படின்னு சொல்கிறாரு மாஸ்டர். என்ன இது வரைக்கும் நீ இப்படி யாருக்காகவும் சப்போர்ட் பண்ணது இல்லையே, அப்படி அந்த பையன் உனக்கு ரொம்ப முக்கியமா அப்படின்னு ஹெட் மாஸ்டர் கேட்குறாரு. ஆமாம், அவன் என்னை எஜமானா ஏற்றுக்கிட்டா, அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவுக்கு நான் அவனை பாதுகாப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, ஆனால் உனக்கு சம்பளம் தரதுக்குலாம் என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. எனக்கு காசே தேவையில்லை அப்படின்னு ஹீரோவோட மாஸ்டர் சொல்லிடுறாரு. இப்போ ஹீரோவோட மாஸ்டரை ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு, இனிமேல் இவர் நாளையிலேருந்து உங்களுக்கு கிளாஸ் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. இன்றைக்கி நீங்கள் எல்லாம் போய் ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இப்போ ஹீரோவும் முசுக்கியும் பேசிகிட்டு இருக்காங்க. முசுக்கி கேட்குறான், அம்மா உன்னோட மாஸ்டர் கிட்ட எத்தனை சொல்கிறீங்க இருக்குது அப்படின்னு. 2 சொல்கிறீங்க இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே 2 சொல்கிறீங்க, இதை வச்சுட்டு ஒருத்தர் எப்படி மாஸ்டர் ஆக முடியும், அவரால் நம்மக்கிட்ட என்ன பயிற்சி சொல்ல தர முடியும், இவர் ஒரு மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி டைமோ கேட்குறான். இங்கே பாரு, என்ன இந்த லெவலுக்கு எடுத்துகிட்டு வந்ததே அவர் தான், அவரை வந்து இப்படி தப்பாக பேசாத அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். அப்படியா, அப்படி அவர் உனக்கு என்ன சொல்லி தந்தாரு அப்படின்னு இவன் கேட்குறான், டைமோ கேட்குறான். அவர் ஆன்மாவை பற்றின தியரியை எடுப்பார், அதை எப்படி வந்து சக்திகளை அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இப்படி இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறத ஹீரோவோட மாஸ்டரும் வெளியே நின்று கேட்டுட்டு தான் இருப்பார். இப்போ அடுத்த நாள் காலையில் ஹீரோவோட மாஸ்டர் எல்லாத்துக்கும் கிளாஸ் எடுக்கிறாரு. ஆனால் அந்த டைமோ மட்டும் எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நிற்கிறான். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கிளாஸை கவனிக்கிறாங்க. கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஹெட் மாஸ்டர் டைமோவை பார்த்து, அம்மா இன்னைக்கு நீ என்ன கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்குறாரு. தியரியை வச்சுலாம் ஒரு ஆணியும் கற்றுக்க முடியாது, ஒரு மாஸ்டர் அப்படின்னா டைரெக்டாக செயலில் தான் காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். ஆனால் ஹெட் மாஸ்டரும் ஹீரோவோட மாஸ்டர் கிட்ட அவன் பேசுகிறத கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காத, கொஞ்சம் பிடிவாதக்காரன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஹீரோவோட மாஸ்டரும் இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இப்போ மறுநாள் காலையில் 2 மாஸ்டரும் சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு கிராமத்துக்குள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே எதுக்கு அனுப்பி வைக்கிறீங்க அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கும்போது, இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் இங்கே ஏதோ வித்தியாசமான உருவத்தை பார்த்ததா சொல்கிறாங்க, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நீங்களாம் அங்கே உள்ளே போகிறீங்க, பார்த்து கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. ஹிலினாவும் உள்ளே போகிறான். ஆனால் ஹிலினாவை மாஸ்டர் உள்ளே போகாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்னால் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு ஹிலினாவும் உள்ளே போகிறா. இப்போ ஹீரோ அந்த கிராமத்துக்குள்ளே போனதுமே இங்கே ஏதோ எனக்கு தப்பாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். என்ன தப்பாக தெரியுது அப்படின்னு முசுக்கி கேட்குறான். இல்லை, இங்கே வந்து ஆடு மாடு கோழி இந்த மாதிரி இருக்குது, ஆனால் அதுகள் மேயிற இடம்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்கே, மேயிறதுக்கான எந்த பொருட்களும் இங்கே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். ஆனால் விடுடா, இதெல்லாம் ஒரு சந்தேகமா அப்படின்னு முசுக்கி கேட்குறான். இப்போ எல்லாரும் அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு எரிஞ்சு போன பில்டிங்கை பார்க்குறாங்க. அதாவது ஒரு கூரை போட்ட வீடு. இது பக்கத்தில் எல்லா செடிகளும் பச்சை பசேன்னு இருக்கு, ஆனால் வீடு மட்டும் ஏன் எரிஞ்சு போயிருக்கு அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம் இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஊர் தலைவரை மீட் பண்ண போகிறாங்க. அந்த ஊர் தலைவர்கிட்ட டைமோ கேட்குறான், இந்த எரிஞ்சு போன வீட்டு பக்கத்தில் ஏதோ அரக்கர் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது உண்மையா அப்படின்னு கேட்குறான். இல்லைப்பா, அதெல்லாம் ரூமர் தான், அந்த வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிச்சு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊர் தலைவர் சொல்கிறாரு. ஹீரோ கேட்குறான், அந்த தீ விபத்து ஏற்பட்டப்போ அதை நீங்கள் நேரில் பார்த்தீங்களான்னு கேட்குறான். இல்லை, நான் தூங்கிட்டு இருந்தேன் அந்த டைமில், எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த இடத்துக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்படியா, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, யாரோ தீப்பிடிச்ச வீட்டை அதோட தீயை அடக்குன மாதிரி இருக்குது, ஏன்னா வீடு மட்டும் தான் இருந்திருக்கு, சுற்றி இருந்த எந்த பொருட்களும் சேதமாகலையே அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். எப்பா அவனோட கற்பனை வளர்ச்சிலாம் இங்கே வந்து காமிக்காது அப்படிங்கிற மாதிரி ஊர் தலைவர் சொல்கிறாரு. அப்படியா, அப்போ நாங்கள் தான் தப்பாக விசாரிச்சிட்டோம் போல், சரி ஓகே, நாங்கள் உடனே இங்கேருந்து கிளம்புனா மாஸ்டர் எங்களை திட்டுவாங்க, இன்னைக்கு நைட் இங்கே ஸ்டே பண்ணிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். சரி அப்படின்னு அந்த ஊர் தலைவர் சொல்லிடுறாரு. இப்போ ஹீரோ வெளியே வந்ததும் டைமோ ஹீரோவை தடுத்து நிறுத்தி, எதுக்கு அந்த ஆள்கிட்ட நம்ம விசாரிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த ஊர் தலைவர் எதையோ மறைக்கிறாரு, அதனால தான் அவர்கிட்ட அந்த மாதிரி பொய் சொன்னேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஓ, அதனால தான் அவர்கிட்ட அப்படி சொன்னியா? சரி, எந்த விஷயம் பண்ணுறதாலும் என்கிட்ட முதலே சொல்லு அப்படிங்கிற மாதிரி டைமோ சொல்கிறான். சில விஷயங்கள் சொல்லாமே நடக்கும், இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, முதல்ல கிராமத்தில் இருக்க மற்ற மக்கள்கிட்ட விசாரிக்கலாம் வா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அந்த இடத்துக்கு ஹெலினா வரா. நடந்தது எல்லாமே நான் ஆல்ரெடி விசாரிச்சிட்டேன், வாங்க அந்த ஊர் தலைவரை பார்க்க போகலான்னு கூட்டிகிட்டு வந்துடுறேன். இப்போ எல்லாரும் ஊர் தலைவர்கிட்ட வந்து நீங்கள் எதுக்காக பொய் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நான் எப்போ பொய் சொன்னேன் அப்படின்னு ஊர் தலைவர் கேட்குறாரு. நாங்கள் கிராம மக்கள்கிட்ட விசாரிச்சிட்டோம், அந்த கருப்பு அரக்கன் யார் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்குறான். அந்த கருப்பு உருவம் என்னது, கிராமத்தில் அடுத்து என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.